படிப்பில் மந்தமாக இருக்கும் குழந்தைகள் கூட இந்த கோயிலில் கால் வைத்தால் போதும், பிறகு படித்தது அனைத்தும் ஒரு துளி கூட மறக்காது. பெரும் நம்பிக்கையின் தெய்வம். தமிழக மாணவர்கள் கல்வியில் தடைகளை சந்திக்கும் போது அவர்களது முதல் ஆன்மீக நம்பிக்கையாக விளங்குவதுதான் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில். இங்கு அர்ச்சனை செய்த மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ளனர், திறனில் முன்னேறினர் என பக்தர்கள் பகிரும் அனுபவங்கள் அதிகம். காமாட்சியம்மன் ஞானத்தின் வடிவமாக கருதப்படுகிறார். ஐம் பீஜ அட்டையின் சக்தியாக திகழும் அம்மன் மாணவர்களின் அறிவாற்றலை அதிகரித்து மன அழுத்தங்களை நீக்கும் சக்தி கொண்டவளாக மதிப்பிடுகிறார். இதனால்தான் மாணவர்களின் ஞான மூலாதாரத்தை திறக்க இந்த கோயில் வழிபாடு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வழிபட வேண்டிய சிறந்த நாட்கள்: அம்மனை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறந்ததாக கூறப்படுகிறது. மேலும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளும் கல்வி முன்னேற்றத்திற்கு உகந்த தினங்களாக பரிந்துரைக்கப்படுகிறது. அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை வழிபடுவது சிறந்த நேரமாகும். மாணவர்கள் வெள்ளை மலர், வெல்லம், பசும்பால் கொண்டு அம்மனை வழிபடலாம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீமத் காமாட்சியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். மாணவர்கள் படிக்க வேண்டிய பாட புத்தகங்களை அம்மன் சன்னதியில் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள்: அம்மனின் அருளால் மாணவர்களுக்கு மன உறுதி, ஞாபக சக்தி, செறிவான அறிவாற்றல் ஆகியவை கிடைக்கும். தேர்வில் வெற்றி பெறும் தன்னம்பிக்கை பெருகும். கல்வியில் எதிர்பாராத சாதனைகள் நிகழும். வெளிநாட்டு படிப்புகள், உயர்கல்வி வாய்ப்புகள் போன்றவையும் அம்மனின் ஆசிர்வாதமாக அமையும். அனுபவங்கள் பேசும் உண்மை அனுபவித்தவர்கள் கூறும் உரை ஒன்றே: நாங்கள் தோல்வியில் தவிக்க காமாட்சியம்மனை நாடினோம், வெற்றி நம்மை வந்து சேர்ந்தது. சில மாணவர்கள் தேர்ச்சி பெறும் நாளிலேயே கோயிலுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறார்கள். கூடவே பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக ஏழு வாரம் தொடர்ச்சியாக பூஜை செய்வதும் வழக்கம். கல்வி வெற்றிக்கான ஆன்மீக பாதை. கல்வியில் வெற்றி என்பது தாராளமாகும். ஆனால் அதற்கான முயற்சிக்கும் மன அமைதிக்கும் ஆதரவாக காமாட்சியம்மன் கோவில் ஒரு தெய்வீக வழியாக விளங்குகிறது. மன உறுதி, நம்பிக்கை, வழிபாடு இவை மூன்றும் இணையும் போது கல்வி வெற்றியும் உறுதியானதே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.